மும்பை கேம்பகோலா குடியிருப்பில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடத்தில் தங்கியிருப்போர் வெளியேற விதிக்கப்பட்ட கெடு இன்றோடு முடிவடையும் நிலையில் அவர்களை வெளியேற்றும் பணியும் தீவிரமடையும் என தெரிகிறது. தெற்கு மும்பையின் ஒர்லி நகரில் உள்ள கேம்பகோலா குடியிருப்பில் ஐந்து மாடிகள் வரை கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் அந்த கட்டிட நிர்வாகிகள் ஏழு மாடிகள் வரை கட்டியதால் மும்பை நகராட்சி அதனை ஆய்வு செய்தது. இதைத் தொடர்ந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இரண்டு மாடிகளில் உள்ள நூற்று இரண்டு குடியிருப்புகளில் உள்ளவர்களை வெளியேறுமாறு மும்பை மாநகராட்சி அறிவித்தது. இதைத் தொடர்ந்து மொத்த கட்டிடத்தையும் இடிக்கவும் உத்தரவிட்டது. இந்நிலையில் அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதை அடுத்து கட்டிடத்தை இடிக்க தடை விதிக்கப்பட்டது. கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் குடியிருந்தவர்களை மட்டும் வெளியேறுமாறும் உத்தரவிடப்பட்டது. நீதிமன்ற உத்தரவை மீறி அவர்கள் அங்கு தொடர்ந்து குழுமி இருந்து வரும் நிலையில் குடியிருப்பிலிருந்து வெளியேற கடந்த பதினேழாம் தேதி இறுதிக்கட்ட கெடு விதிக்கப்பட்ட நிலையில் அங்கு குடியிருந்தவர்களில் இருவர் திடீரென உயிரிழந்ததை அடுத்து இன்று வரை அந்த கெடு நீட்டிக்கப்பட்டது. இதையடுத்து கேம்பகோலா குடியிருப்பில் உள்ளவர்களை அதிகாரிகள் கட்டாயமாக வெளியேற்றுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு கட்டிடத்தை இடிக்க திட்டமிட்டுள்ள மும்பை மாநகராட்சி இடிப்பு பணிகளை வீடியோ பதிவு செய்யவும் முடிவெடுத்துள்ளது.